ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர மகா பெரியவா சரணம். விளக்கு அணைந்து போயிற்றே, யானை மிளறுகிறதே. திருவனந்தபுரத்தில் நடந்த பெரியவா பட ஊர்வலம். ஊர்வலத்தை காப்பாற்றிய பெரியவா காஞ்சியிலிருந்து. ஸ்ரீ மடத்தில் மாலை வேளை தரிசனம். மகானை பக்தர்கள் ஏகாந்தமாக தரிசித்துக் கொண்டிருந்த சமயம் மகாபிரபு அருளை நல்க அதை மெய்மறந்து மக்கள்கள் கேட்டுக்கொண்டு இருந்தனர். இந்த நேரத்தில் மகான் அடடா, விளக்கு அணைந்து போயிற்று, யானை மிளறுகிறதே என்று சற்று பதறியதைப் போல் சொல்ல உடனிருந்த அனைவரும் ஒன்றும் புரியாமல் திகைத்தனர். என்ன விளக்கு, எங்கே யானை என்று அவர்களுக்கு ஒன்றுமே புரியவில்லை. அருகில் இருந்த ஒருவரை அழைத்து திருவனந்தபுரத்தில் ரப்பர் போர்டு சுவாமிநாத ஐயருக்கு போன் போட்டு எல்லாம் நல்லபடியா இருக்கான்னு கேள் என்று சொன்னார் மகா பெரியவா. மகா சந்நிதியிலிருந்து போன் வருகிறது என்றவுடன் சுவாமிநாத ஐயர் திகைத்து விட்டார். அவர் மகானின் பக்தர். இப்பக்கம் இருந்து விஷயத்தை சொல்லி நடந்ததை கேட்க ஐயர் நா தழுக்க தழுக்க நடந்ததை கூறி மகான் எப்படி தன்னை இந்த இக்கட்டிலிருந்து காப்பாற்றுகின்றார் என்பதை விவரித்தார். அன்று திருவனந்தபுரத்தில் மகா பெரியவா பட்டின பிரவேசம். மிகவும் தடபுடலாக ஏற்பாடுகளை செய்ய சுவாமிநாத ஐயர் திருவிழா கோலத்தை கொண்டு வந்து விட்டார். ஊர்வலத்தில் மக்கள் நிறைய கலந்து கொண்டனர். மகா பெரியவா படம் யானை மீது வைக்கப்பட்டு ஊர்வலம் தொடர்ந்தது. மங்கிய மாலை நேரம். நிதானமாக ஊர்ந்து கொண்டிருந்த போது சட்டென்று விளக்குகள் அணைந்துவிட்டன. யானை தடுமாறி மிரள ஆரம்பித்து விட்டது. மின்வாரிய அதிகாரிகள் கேட்கலாம் என்று ஐயர் தன் வீட்டுக்கு ஓடி பேசிக் கொண்டிருக்கும் போதே விளக்கு வெளிச்சம் வந்துவிட்டதென்றும் யானை ஒருநிலைப்பட்டு ஊர்வலம் தொடர்கிறது என்றும் ஒருவர் வந்து சொன்னார். திரும்பி ஊர்வலத்திற்கு வர வீட்டிலிருந்து கிளம்பிய போது காஞ்சியிலிருந்து அவருக்கு போன் வந்தது. எங்கோ காஞ்சியில் இருக்கும் மகாபிரபுவிற்கு இந்த சிறிய சம்பவம் எப்படி தெரிந்தது? சத்தியமா ஊர்வலத்தை காப்பாற்றியது அந்த மகான்தான் என்று ஐயர் பரவசத்தோடு எல்லாரிடமும் சொல்லிக் கொண்டிருந்தார். சற்று நேரம் வெளிச்சம் வராமல் போயிருந்தால் என்னவாகியிருக்கும்? ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர மகா பெரியவா சரணம்.